என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம Aanmeega Sai சேனலில் உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த வியாழக்கிழமை நாம் என்ன பிரார்த்தனை பண்ண போகிறோம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்காக தான் நம்ம இந்த எக்ஸாமே நம்ம பண்ண போகிறோம். பொதுவாகவே தேர்வு எழுதுகிற மாணவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று இது பாபா வாழ்ந்த காலத்திலேயே இப்படி தேர்வு எழுதாமல் தேர்வு பயத்தோடு இருந்தவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள், இந்த கதையை உங்கள் பசங்களுக்கு சொல்லி காட்டுங்க. கண்டிப்பாக அந்த கதையை நீங்கள் பசங்களுக்கு சொல்லி காமிக்கும் போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அவங்க உற்சாகமாக தேர்வு எழுதுவார்கள். கண்டிப்பாக அவங்க ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவார்கள். பாபா வாழ்ந்த காலத்தில் அப்படி ரெண்டு பேருக்கு நடந்த நிகழ்ச்சி தான். மும்பையை புறநகர பகுதியான பாந்திராவை சேர்ந்த டெண்டுல்கர் குடும்பம். அந்த டெண்டுல்கர் குடும்பம் என்பவர்களுக்கு அவங்க மகன் வந்து தேர்வு எழுதணும். அதாவது சாதாரண தேர்வு இல்லை, மருத்துவ தேர்வு, டாக்டர் ஆகிறதுக்காக. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த காலத்துலலாம் இல்லை, இப்பயே நிறைய பேர் நீங்கள் பண்ணுற தப்பு, ஜோசியக்காரர்கிட்ட எடுத்து போய் ஜாதகத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜோசியக்கார் பார்த்துட்டு, ஐயோ இவன் இந்த வாட்டி எக்ஸாம் எதனா ஃபெயில் ஆகிடுவான், நீங்கள் இவனை அடுத்த வருஷம் எழுத வைங்க, இந்த வருஷம் அவன் எழுதுனா கண்டிப்பாக பாஸ் ஆக மாட்டான், அவன் ஜாதகம் எல்லாம் நல்லாவே இல்லைன்னு சொல்லி இந்த பையன் எதிர்க்கே சொல்லிவிடுவாங்க. இந்த ஜாதகத்தை கேட்டுட்டு அந்த பையன், நல்லா படித்த பையன் என்ன பண்ணுவான், மன உளைச்சலாகிடும். ஐயோ என்னடா இது இப்படி சொல்லிட்டா நம்ம போய் எக்ஸாம் எழுத முடியுமா, நம்ம எக்ஸாம் எழுதுனா ஃபெயில் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு அவன் மன உளைச்சலை ரொம்ப அழுதுன்னு இருப்பான். ஜாதகமே இப்படி ஆயிடுச்சேன்னு புலம்பின்னு இருப்பான். இந்த டெண்டுல்கர் மனைவி இருக்கிறாங்களே, அவங்க பாபாவை ரொம்ப நம்புறவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக பாபா கிட்ட போவாங்க. பாபா, என் பையன் எக்ஸாம் எழுத போகிறான், இப்படி ஜோசியக்காரங்க சொல்லிட்டாங்க, அவன் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கிறான், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன், நான் ஜாதகத்தை நம்ப மாட்டேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன்னு. உடனே பாபா சிரிச்சினே சொல்லுவார், என்னை நீ நம்பிட்டல்ல, அப்புறம் எதுக்கு ஜாதகம் ஜோசியம், அதை அவன் பேச்செல்லாம் எதுக்கு நம்புகிற, உன் பையனை என்னை நம்பி எழுத சொல்லு, அவன் இந்த வருஷம் அவன் டாக்டர் ஆவான், இது நான் கொடுக்குற உனக்கு வாக்குறுதின்னுவார். இதை நேராக போய் அந்த அம்மா கிட்ட சொல்லுவாங்க. உடனே சொல்லி, டேய் பாபா சொல்லிட்டாரா, நீ எக்ஸாம் எழுது, நீ பாஸ் ஆகிடுவ, நீ கவலையே பட வேணாட்டான்னுவார். இந்த பையன் பாபா மேலே நம்பிக்கை வச்சு எக்ஸாம் எழுதுவான். எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் சாயிராம், பாபா சொன்ன வாக்கு என்றைக்கும் பொய்யாவாதில்ல. அந்த பையன் ரைட்டன் எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவான். இவன் இருந்தாலும் சோர்ந்து உக்காந்துருப்பான். ஆனால் ரைட்டன் எக்ஸாமில் மட்டும் பாஸ் ஆனால் பத்தாது, ஓரல் எக்ஸாம் நடக்கும். இவன் ஓரல் எக்ஸாம் போகிறதுக்கு தயங்கின்னு இருப்பான். ஐயோ நம்ம போய் எப்படி கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவோமோன்னு. அந்த மாஸ்டர் அந்த ஓரல் எக்ஸாம் எடுக்கிறாரு, அந்த மாஸ்டர் திட்டி அவனை கூப்பிட்டுவாங்க, ஓரல் எக்ஸாம் நான் தான் கேட்க போகிறேன், தயவு செஞ்சு அவனை வர சொல்லுங்கள். அவன் படித்து எழுதுனதே அவ்வளோ நல்லா எழுதியிருக்கிறான், ஓரல் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டான்னு சொல்லி அவனை இழுத்துன்னு வருவார். வந்து பார்த்தா அந்த ஓரல் எக்ஸாம்லேயும் பாஸ் ஆகி ஒரு பெரிய டாக்டர் அவன் சாயிரான். எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் அந்த மகனுக்கு. பாபாவோட ஆசீர்வாதத்தால் அவன் டாக்டர் ஆகிட்டான். உண்மையிலே பெரிய அதிர்ஷ்டம் அவனுக்கு. அதே போல் இன்னொரு நிகழ்ச்சி நடக்கும்.
மற்றொரு சந்தர்ப்பத்தை மும்பையை சேர்ந்த ஷாவடே என்பவர் பாபாவின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே, அவர் சட்டம் படித்தவர், வக்கீலுக்கு படிப்பார். அவர் படிக்கும்போது எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க அவரை, ஷாவடேவை, இவர் எங்கடா பாஸ் ஆக போகிறார். ஏன்னா படிக்கும்போதே தெரியும்ல, ஒன்றுமே படிக்க மாட்டார். கடைசியில் படிக்காத பையன் எப்படி இருப்பாங்கன்னு அந்த மாதிரி தான். ஆனால் போய் சேர்த்துருவாங்கன்னு படிப்பானா. ஷாவடேக்கு பாபா மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும். பாபா என்னை காப்பாற்றுவார், பாபா நான் எக்ஸாம் மட்டும்தான் எழுதுவேன், பாபா என்னை காப்பாற்றுவார் சொல்லி பாபா மேலே ஒரு நம்பிக்கை வரும். உண்மையிலேயே பாபா மேலே யார் நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுவார்னுவாங்கல்ல. சட்ட பரீட்சையில் இவரை யார் யார் கேலி செஞ்சாங்களோ அவங்கள விட இவர் அதிகமான மார்க் எடுத்து வெற்றி பெற்றுவார். அது இங்கே இருந்தவங்க எல்லாருக்குமே ஆச்சரியமாகிடும். உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாகிடும். ஷாவடேக்கு தெரியும், நான் பாஸ் ஆகிடுவேன், நான் பயப்பட மாட்டேன். அவர் இது எல்லார்கிட்டும் சொல்கிறது, அவர் நான் பாஸ் ஆகிடுவேன், நான் அதை பற்றி கவலையப்பட மாட்டேன், அப்பா இருக்கிறார், எனக்கு சாயப்பா இருக்கிறார், நான் பாஸ் ஆகிடுவேன்னு சொல்லி அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்லி சட்ட பரீட்சையில் பாஸ் ஆகி மிகப்பெரிய புகழ்பெற்ற வக்கீலானவர் ஷாவடே. அப்போ பாபா மேலே நாம், இது ரெண்டுமே சச்சரிதத்தில் இருக்குது சாரா, இது ரெண்டுமே சச்சரிதத்தில் இருக்குது. சச்சரிதம் படித்தவங்க இந்த ரெண்டு சப்ஜெக்ட் எங்கே எந்த அத்தியாயம் மட்டும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில், இல்லை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. இந்த அத்தியாயத்தை நீங்கள் ரெண்டுத்தையும் உங்கள் பசங்கிட்ட படித்து காட்டுங்க, பசங்களை படிக்க வைங்க. இந்த ரெண்டு அத்தியாயத்தை மட்டும் தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு படிக்க வைங்களேன். ஷாவடே அவர் வக்கீலானதும் தண்டுல்கர் குடும்பம், இது ரெண்டுத்தையும் அந்த குழந்தைங்களுக்கு படிக்க காட்டுங்க. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு இருக்கிற அந்த எக்ஸாம் பயம் போய் வாழ்க்கையில் பாபா நம்மளை காப்பாற்றுவார் நம்பிக்கையோடு அந்த எக்ஸாம் எழுதுவாங்க. மிகப்பெரிய வெற்றியை பாபா கொடுப்பார். இது சத்தியமான வார்த்தை. எனவே தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இந்த அத்தியாயத்தை படித்து காட்டுங்க. அவர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுறோம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தேர்வு எழுதுகிற அனைத்து மாணவ மாணவிகளுடைய பெயர், வயது, என்ன படிக்கிறாங்கிற டீட்டெயில் அனுப்பி வைங்க. நாம் தொடர்ந்து படித்து அவங்க ஒரு டாக்டராகவோ வக்கீலாகவோ இன்ஜினியராகவோ ஒரு சயின்டிஸ்டாகவோ இப்படி மாறுவதற்கு பாபா உதவி செய்வார். ஜாதகங்களையும் ஜோதிடங்களையும் நம்பி வாழ்க்கையை இழக்காமல் அவர்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய வெற்றிக்கு அழைத்து செல்வார் என்பதை நான் உறுதியாக உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். அப்பாவோட வாக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளைக்கு மீண்டும் வியாழக்கிழமையில் இந்த பிரார்த்தனையில் நீங்களும் பங்கு பெறுங்கள். சாயராம். ஓம் சாயராம், ஓம் சாயராம், ஓம்.